Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குரு முரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற லாப குரு பெயர்ச்சி, அதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது என்னங்க லாப குரு பெயர்ச்சி? கால புருஷனுக்கு இரண்டாம் வீட்டுல குரு பகவான் வர்றார். அதனாலதான் லாப குரு பெயர்ச்சியை பத்தி நம்ம டீட்டெயிலா ஃபுல்லா பார்க்க போறோம். எல்லாருமே இந்த குரு பெயர்ச்சி வீடியோ பண்ணுங்க, அப்லோடு பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அதனாலதான் இந்த வீடியோ பதிவு பண்றோம். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி அனுகூலத்தை கொடுக்க போதுன்னு நம்ம பார்க்க போறோம். பொதுவா அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பெயர்ச்சியும் கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பெயர்ச்சியுமே அம்மன் அருள் டிவில கொடுக்குறோம். நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. ஏன்னா குறைஞ்ச நாள் தான் அம்மன் அருள் டிவி ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட் பண்றாங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் திருக்கணிதப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. இப்ப பாருங்க, இந்த வீடியோ எங்க இருந்து பண்றோம்? வீடியோ வீடியோ கொடுக்குறோம், பொங்காலம்மன் ஸ்தலத்துல இருந்து கொடுக்குறோம். பொதுவாக குரு ஸ்தலத்துலதான் என்னுடைய வீடியோ பதிவாகும். பாருங்க, இந்த பேரிலே பாருங்க குரு வருவார். பொங்காலம்மன்னா பொண்ணுனா தங்கம். அதனாலதான் இந்த ஸ்தலத்துல இருந்து நம்ம வீடியோ பதிவு பண்றோம். நம்முடைய ஆன்மீக சிந்தனை, நம்முடைய சேனல் அம்மன் அருள் டிவியை பாக்குறோம்னா அவங்களோட ஒரு தைரிய குணம் வரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவோம், நான் கோவில் ஸ்தலத்துல என்னுடைய வீடியோ பதிவு பண்ணுவோம். கெட்டதா இருந்தாலும் அது நல்லதா உங்களுக்கு வரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த குரு பெயர்ச்சி மே மாசம் ஒன்னாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். நல்லா பாருங்க, மேச ராசியிலிருந்து கார்த்திகை நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்திலிருந்து இரண்டாம் பாதத்துக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார். அப்ப எது சம்பந்தமாக உங்களுக்கு யோகத்தை கொடுக்க போறார்? நல்லா பாருங்க, அது கால புருஷனுக்கு இரண்டாவது வீடு எது? ரிஷப ராசி. ரிஷபனா என்ன? அது தனம் ஸ்தானம் பாங்க. ரெண்டுனா வருமான ஸ்தானத்துக்குள்ள குரு பகவான் போறாரு. அப்போ உங்களுக்கு எது மாதிரி இந்த பனிரெண்டு ராசிக்கு என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு? பொதுவா பாருங்க, உலக ரீதியில என்ன பலனை கொடுப்பாரு? காலபுருஷன் ரெண்டாவது இடம் கலை சம்பந்தப்பட்ட விஷயம்னா வளர ஆரம்பிச்சிரும் பாருங்க. இந்த குரு பெயர்ச்சி பாருங்க, பெண்களுக்கு நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுத்துருவாரு பாருங்க. இந்த குரு பெயர்ச்சி பெண்களுக்குன்னா பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். இசை கலைஞர் கலைஞரை பாராட்டக்கூடிய பயிற்சியா தான் இந்த பயிற்சி கண்டிப்பா வரும். பொதுவா பாருங்க, உலகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு அனுகூலமாக இந்த குரு பெயர்ச்சி கண்டிப்பா இருக்கும். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனும் கொடுக்குறோம். இந்த குரு பகவான் போகக்கூடிய நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனும் கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி என்பர்களே, பொதுவாக மகர ராசி இதுலயுமே பாருங்க, தொழிலை பத்தி நினைக்கக்கூடிய ராசி மகர ராசி. தொழில்ஸ்தான அதிபதி யாருன்னா மகரம் தான். இந்த ராசியில பிறந்தா இவங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே உழைப்பு, தொழில்னு சொல்லக்கூடாது, உழைப்பு. உழைப்புக்கு காரகர் யாருன்னா மகரம் தான். கடுமையான உழைப்பாளி. பத்துனா என்ன? பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவத்தை நிறைய எதிர்பார்க்கக்கூடிய நபர்கள் மகரம் தான். ரொம்ப கௌரவத்தை பார்ப்பார். இவரை மதிச்சாதான் மத்தவங்களும் மதிப்பார். ஏன்னா அது பத்தாவது ராசி இல்ல மகரம். நல்லா உழைக்கக்கூடிய ராசியில பயங்கரமாக மைண்ட் சிந்தனை பயங்கரமா இருக்கும் மகரத்துல பிறந்துட்டாவே. இதுல பிறந்துட்டா நல்ல ஒரு ஞாபக சக்தி இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். இவங்களுடைய குணங்கள். அடுத்து தைரிய குணம் இருக்கும். மகரத்துல பிறந்தா கோழைன்னு சொல்லக்கூடாது. தைரியமானவர், தன்னம்பிக்கையானவர், குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபர், தன்னுடைய ஃபேமிலி மேல நிறைய அக்கறை காட்டக்கூடிய நபர், எல்லாமே மகரம் தான். மகரத்துடைய குணம் பாருங்க, நல்லா சிந்திப்பார், நல்லா மைண்ட் கெப்பாசிட்டி பயங்கரமா இருக்கும் மகரத்துல பிறந்துட்டாரு. ஒரு தன்மையான குணம் இருக்கும் மகரத்துல பிறந்துட்டாரு. ஒரு விடாமுயற்சி எடுத்து வெற்றியை பார்க்கக்கூடிய நபர்கள் யாருன்னா மகாரா மகர மகரம் தான். எது வந்தாலும் சரி ஒரு தைரியத்தை மட்டும் விட மாட்டாங்க. வாழ்க்கை என்ன துன்பம் வரட்டுமே, நம்ம எதிர்த்து நின்று நம்ம ஜெயிக்கணும்டா அப்படிங்கிற எண்ணங்கள் மகரத்துக்கிட்ட ரொம்ப இருக்கும். அடிச்சு கீழே தள்ளுனாலும் சரி எந்திரிச்சு நிப்பாருங்க. அதாங்க மகரம். இந்த குணம் உங்கள்கிட்ட இருக்கணும். நீங்க பிறந்துட்டீங்கன்னா ஜெயிக்க பிறந்தவங்கன்னு சொல்லி மகரத்தை காட்டணும். அதான் அதோடைய சிம்பிள. மகரங்கிறது என்ன? உழைப்பாளி கிரகம், உழைக்கக்கூடிய கிரகம், இதுலயுமே கலங்காத கிரகம் மகரம். யார் உச்சமாகிறாரு? செவ்வாய் உச்சமாகிறாரு. அப்போ உங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கணும்? பயங்கரமா வீரியமா இருக்கணும். நீங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பீங்க. அப்படி சொல்லணும் மகரத்தை. லட்சியம், ஏதாச்சும் ஒரு லட்சியம் இருக்கும் மனசுக்குள்ள. நான் இந்த லட்சியத்தை அடைய பிறந்தவையா அப்படின்னு சொல்லி நிறுவி பாருங்க. மகர லக்னம், மகர ராசி எடுத்து பாருங்க. ஆன்மீகம் பட்டைய கிளப்புவாரு. ஆன்மீகம் பட்டைய கிளப்புவாரு. நல்ல ஒரு சிந்தனை ஆற்றல், நல்ல ஒரு செயல் பயங்கரமா இருக்கும். ஒரு காரியத்துல இறங்கிட்டாருன்னா அந்த காரியத்தை எப்படியாச்சும் சக்சஸ் பண்ணாம வரமாட்டாருங்க. மகர ராசியுடைய குணம் அப்படி இருக்கும் மகரம். அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறாரு? நான் எல்லாமே ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்குறேன். சில பேர் இதை ஃபுல்லா வாழ்நாள் பலனே எடுத்துக்கிறாங்க. சில பேர் இந்த பொது பலனே கரெக்டா இருக்குன்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் உங்க ஜாதகத்துல தசா புத்தியை கம்பேர் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அந்த அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் முடிவு பண்ணும். நம்ம என்ன கர்ம வினையில பிறந்திருக்கோம், எதுக்காண்டி நம்ம பிறந்திருக்கோம், நம்முடைய ஜாதகத்துல எந்த கிரகங்கள் யோகமா இருக்குது. ஒவ்வொருத்தருக்குமே ஒரு கிரகங்கள் யோகமா இருக்கும். நம்ம உடம்புல ஒன்பது கிரகம் பொறுப்பு எடுத்துக்கும். படிப்புக்கு ஒரு கிரகம், அடுத்து தொழிலுக்கு ஒரு கிரகம், வேலைக்கு ஒரு கிரகம், மனைவிக்கு ஒரு கிரகம், வெளிநாடுக்கு கிரகம், வெளியூர் கிரகம், எல்லாத்துக்கும் ஒவ்வொரு கிரகம் ஒரு பலமா இருக்கும் அவங்க ஜாதகத்துல.
அப்ப ஜாதகத்துல இப்ப சொல்லுவாங்க, நீ ஜாதகம் பார்க்கணும் சொல்லுவாங்க, உங்களுக்கு இத்தனை வயசுல தொழில் நல்லா இருக்குங்க, பிசினஸ் இதுக்கப்புறம் பண்ணுங்க, இதுக்கப்புறம் நீங்க கல்யாணம் பண்ணுங்க, இதுக்கப்புறம் வேலை உத்தியோகத்துல இவர் டாப்பா போவார், இதுக்கப்புறம் ஒரு அரசாங்க தொடர்புல போவார், இவர் நாலு பேர் மதிக்கிறப்ப அந்தஸ்து கௌரவமா இவரை தேடி ஒரு இந்த வயசுல இவர் நல்ல ஒரு அந்தஸ்தா இருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாவது சொல்லுவாங்க ஜாதகத்துல ஒரு தசாபுத்தியை பத்தி சொல்லுவாங்க. அப்ப பிறப்பு ஜாதகம் தான் மெயினான ஒரு விஷயம். அதான் தசாபுத்தியை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு அது பலன்கள் துல்லியமா வரும். நம்முடைய முனிவர்கள் சித்தர்கள் அழகா சொல்லியிருக்காங்க பரிகாரங்கள். இந்த கோயில்ல போனா இந்த உடைய ஒளி அதிகமா படும் அப்படின்னு இருக்காங்க. பரிகாரங்கிறது என்ன? பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்க முடியாது, அதான் பரிகாரம். ஆனா அந்த பாதிப்பு நடந்தே தீரும், மாத்த முடியாது. அப்ப ஜாதக தசாபதியை பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, கரெக்டா உங்களுக்கு துல்லியமா வரும். ஏன்னா மகராசி நண்பர்கள் நம்முடைய சேனல் நிறைய சப்போர்ட் பண்றாங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க, நிறைய பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாம் ஏன் கோவில் செல்வ பதிவு பண்றேன்? நம்முடைய ஆன்மீக சிந்தனை, நம்முடைய குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். இதான் என்னுடைய சேனலுடைய நோக்கமே. ஏன்னா குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சுங்க, நிறைய சப்போர்ட் பண்றீங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்க. இதுல ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலன்கள். ஏன்னா வருட பலன் ஃபுல்லாவே ஒரு வருஷத்துக்கு இந்த பலனை பாத்துக்கலாம். நீங்க குரு பகவான் உங்களுக்கு என்ன யோகத்தை கொடுக்க போறார், உங்களுக்கு குரு பகவான் எத்தனாம் வீட்டு அதிபதினு பார்க்கணும். குரு உங்களுக்கு மூன்றாம் வீட்டு அதிபதி, விரையாதிபதி, விரைய செலவு மூன்றாம் வீட்டு அதிபதியா வர்றாரு அவரு. பன்னிரெண்டு வீட்டுக்கும் பன்னிரெண்டாம் வீட்டுக்கும் மூன்றாம் இடத்துக்கும் அதிபதி யாருன்னா அந்த குரு பகவான் தான். அவரே போய் அஞ்சாம் மாதம் போய் நல்லா பலமாயிட்டார். உங்களுக்கு திரிகோண ஸ்தானத்துல குரு அப்படி சொல்லணும் உங்களுக்கு. அப்ப எல்லாமே குரு என்ன பண்ணுவாரு? யோகத்தை மட்டும்தான் கொடுப்பாரு. ஏன்னா மகர ராசிக்காரங்க படாத கஷ்டம் கிடையாது, வாழ்க்கையில பார்க்காத துன்பம் கிடையாது, இன்பமே பார்க்கல மகர ராசி என்பவர்கள். துன்பத்தை நிறைய பார்த்தாங்க. பாத சனி, சனி பகவான் சரியா இல்லைன்னா நிறைய பாதகத்தை கொடுத்துச்சு எப்படியோ சொல்லலாம். ஏன்னா இங்க நல்ல பலன் சொல்றாப்புல மகர ராசிக்கு இருந்திருக்காது. ஒரு சில பேருக்கு ஜாதகத்துல தசாபதி சரியில்லைன்னா இங்க ஒரு பலவீனத்தை பார்த்திருப்பாங்க. நான் எல்லாத்துக்கும் பாதிப்புன்னு சொல்லுங்க, ஏழரை சனி ஒரு சில பேருக்கு யோகத்தையும் கொடுத்தணும். ஏன்னா உங்களுக்கு இப்ப கடைசியில பாத சனி நடக்குது. இது என்ன பண்ணும்? பொருளாதார பொருளாதாரம், வருமானம், இது ரெண்டுல தான் அவரு தடை பண்ணுவார். கேட்டு பாருங்க மகர ராசியை, செலவு இருந்துச்சா கேட்டு பாருங்க, ஆமாம் பாரு. நிறைய பேர் நிறைய தடையில பார்த்தாரு கேட்டு பாருங்க, ஆமாம் பாரு. உத்தியோகத்துல தடை இருந்துச்சா பாருங்க, ஆமாம் பாரு. உத்தியோகத்தை இடத்த மாத்தறான்னு கேட்டு பாருங்க, ஆமாம் பாரு. வெளியூர் நிறைய அலைச்சல் இருந்துச்சான்னு கேட்டு பாருங்க, ஆமாம் பாரு. நிறைய ஒரு மன உளைச்சலுக்கு ஆளானான்னு கேட்டு பாருங்க, ஆமாம் பாரு. ஒரு நிம்மதியான வாழ்க்கை இல்லைங்க, தொழிலும் சரியா இல்லைங்க, எல்லாமே அப்படியே ஸ்டாப் ஆகி நிற்கிறதுங்க. கொடுத்த பணம் வரல, எங்க கொடுத்தா அந்த பணம் திருப்பி வரல, எல்லாமே மந்தமா இருக்குன்னு சொல்லுவார். நிறைய பேர் கேட்டு பாருங்க மகர ராசி என்பவர்கிட்ட. இது எல்லாமே மாறும், மாறப்போகுது. உங்க வாழ்க்கையை மாத்தி அமைக்கப்படாது. குரு, குருனா யாருங்க? தங்கத்துக்கு காரகர் குரு தாங்க. பணத்துக்கு அதிபதி குருங்க. பணத்துக்கு அதிபதி யாரு? குரு பகவான். இவர் நல்லா இருந்தாதான் பெருங்கொண்ட பணமே நமக்கு கிடைக்கும்.
குரு யாரு? குழந்தைக்கு காரகர். ஒரு ஜாதகத்துல குழந்தை பாக்கியம் கிடைக்கணுமா? குரு பகவான் நல்லா இருக்கணும். ஆசிரியர் யாரு? குருதான். நாலு பேருக்கு போதனை சொல்றக்கூடிய எல்லாமே குருதான். நாலு பேருக்கு போதனை சொல்லக்கூடிய நபர்கள் எல்லாமே குரு தான். தலைவர் எந்த யாரெல்லாம் தலைவர் பதவியில் இருக்காங்க எல்லாருமே குரு தான். அவங்க ஜாதகத்துல குரு ஸ்ட்ராங்கா இருப்பாரு. ஆன்மீகவாதிகள் எல்லாமே குரு தான். அடுத்து யாரு? தெய்வ திருப்பணிகள் செய்யக்கூடிய நபர்கள் எல்லாமே குரு பகவான் தான். ஞானிகள் எல்லாமே குரு பகவான் தான். கௌரவம், ஒழுக்கம், அந்தஸ்து எல்லாத்தையும் அதிபதி யாரு? குரு பகவான் தான். இதெல்லாம் குரு பகவானா வர்றாரு. சட்ட ஆலோசகர் எல்லாமே பாருங்க இந்த குரு பகவானா வருவாரு. நிறைய பேர் பாருங்க, வங்கியில வேலை பார்க்கறது, வட்டி தொழில் பண்ணக்கூடிய, ஃபைனான்ஸ் பண்ணக்கூடிய நபர்கள், நகை கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், அடகு கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே இந்த குரு பகவான் வர்றார். வழக்கறிஞர், ஒரு தீர்ப்பு சொல்றாரு பாருங்க, வழக்கறிஞர் அவர் யாருன்னா குரு பகவான் தான். அவங்க ஜாதகத்துல பாருங்க குரு நல்லா இருப்பார். கோவில் ட்ரஸ்ட் நடத்தக்கூடிய நபர்கள் எல்லாமே இந்த குரு பகவான் தான் வருவாரு. கல்வி நிறுவனம் நடத்துறாங்கன்னா அவங்க ஜாதகத்துல பாருங்க குரு பகவான் ஸ்ட்ராங்கா இருப்பார். அப்ப இதுக்கெல்லாம் அதிபதியா வர்றாரு. பல மந்திரம் சொல்லக்கூடிய நபர், நிறைய மந்திரம் சொல்லக்கூடிய நபர்கள். உடம்புல எந்த பகுதிக்கு அவர் அதிபதி? சதப்பகுதி எல்லாமே குரு தாங்க. உடம்புல கொழுப்பு கட்டி எல்லாமே குரு தான். அடுத்து மட்டும் இல்ல, உடம்புல உள்ள கல்லீரல் இதுக்கெல்லாம் அதிபதி இந்த குரு பகவானா வர்றாரு. உடம்புல எந்தெல்லாம் வீக்கமா இருக்கோ அந்த இடமெல்லாமே குரு பகவானுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கும். அப்ப ஜாதகத்துல குரு நல்லா இருக்கணும். அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சி இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இப்ப குரு பகவான் உங்களுக்கு பாருங்க, ஐந்தாம் பாவத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல போய் உட்கார்ந்திருக்காரு. பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல போய் உட்கார்ந்திருக்காரு. ஐந்தாம் பாவகத்துல இருக்கிறார். நம்ம ஜாதகத்துல என்ன ஒன்னு ஐந்து ஒன்பதுல எந்த கிரகம் இருந்தாலும் நல்லதை பண்ணும்பாங்க. அப்ப இங்க நல்லதை பண்ணுமா கெட்டதை பண்ணுமா? நிறைய விஷயத்த நல்லதை மட்டும்தான் மகர ராசிக்கு அள்ளி கொடுக்கும், கொடுத்தே தீரும். இதுல மாற்று கருத்து கிடையாது. பாதசனியுடைய பாதிப்பை இவர் குறைப்பார் குரு. குருவுடைய பார்வை ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ராசியை அவர் பார்வையை கொடுக்கிறார். சிறப்பான பார்வை ஒன்பதாம் பார்வை. ஏன் நான் உங்களுக்கு நல்லா இருக்குங்கிற வார்த்தையை நான் சொல்றேன். குருவுடைய பார்வை ஒன்பதாம் பார்வை பயங்கரமான பார்வை, டாப்பான பார்வை. இப்ப கொடுப்பாரு பாருங்க வேலை உத்தியோகத்துல இடம் மாறுத்த சூப்பரான வேலை உத்தியோகம், நிரந்தரமான வேலை உத்தியோகம் கண்டிப்பா கிடைக்கும். வெளிநாட்டை வெளியூர்ல பாக்கவங்க எல்லாரும் பாருங்க வேலை உத்தியோகம் நல்லா சந்தோஷமான வேலை பார்ப்பாங்க. நீங்க ஒரு கம்பெனிக்கு ரெசியூம் கொடுத்துருப்பீங்க, அந்த கம்பெனில இப்ப வேலை கிடைக்கும் பாருங்க. நிறைய பேருக்கு என்ன பத்தி மகர ராசி எடுத்தவொடனே வேலைக்கு எந்த தடையுமே இல்லை. வேலையில இடம் மாற மாறலாம், புதுசா வேலை கிடைக்கல, நல்ல வேலையா கிடைக்கும். தொழில் டாப்பா கொண்டு போயிடுவாரு. எதிர்பார்க்காத விட தொழில நல்ல லாபங்கள் ஒண்ணுமே உங்களுக்கு வரணும் இந்த குரு பெயர்ச்சியில. ஏன்னு சொல்லுங்க, உங்களுக்கு பாருங்க ரெண்டாம் வீட்டு அதிபதி சனி பகவானா, பத்தாம் வீட்டு அதிபதி யாரு? சுக்கிர பகவானா. சுக்கிர பகவான் வீட்டுல போயிட்டு இந்த குரு பகவான் உட்கார்ந்துருக்காரா? அப்ப தொழில கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா? நல்ல தொழில், சூப்பரான தொழில சூப்பரா அமைச்சு கொடுக்க போறார்.
அப்ப தொழில்ல எந்த ஒரு தடையுமே இல்லை, நல்ல லாபங்கள் இருக்கு. தொழில நான் சொல்றேன், தொழில நல்ல பயங்கரமான லாபத்தை கொடுத்தே தருவார், இல்ல மாற்றுக்கிறதே கிடையாது. நீ எந்த பிசினஸ் பண்ணாலும் சரி, ஜாதகத்துல தசாபுத்தியை பார்த்துட்டு கம்பேர் பண்ணிட்டு பிசினஸ்ல காலை எடுத்து வைங்க. இப்ப உங்க ஜாதகத்துல தசாபுத்தி நடக்கணும், தொழிலுக்குள்ள தசாபுத்தி நடக்கணும். இப்ப தொழில பண்ண நல்ல லாபத்தை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். அப்ப வெற்றிகள் தேடி வருது. கல்வி படிப்பு எல்லாமே சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வி நான் பொறுத்தவரையும் பாருங்க, எந்த ஒரு தடையுமே வராது. கல்வியை பொறுத்தவரை நான் ஸ்ட்ராங்கா சொல்வேன், கல்வி ஸ்தானம் நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக உங்களுக்கு இருக்குது. படிக்கக்கூடிய க ஞான அறிவு அதிகமா இப்ப கூடிரும் பாருங்க. ஏன்னா கார்த்திகை நட்சத்திரம் சூரியோட கால்களை போறாரு, அடுத்தது சந்திரபவன் ரோஹிணத்துல போவாரு. அப்ப அறிவு சிந்தனை அதிகமா கொடுத்து வெளிநாட்டுல படிக்கிறோம் சரி, இங்க படிக்கிறோம் சரி, படிப்பு கல்வி இனிமே மகர ராசியை பொறுத்தவரை தடப்படாது. சின்ன சின்ன குழந்தைகள் அந்த ஏழரை சனி வந்து படிப்பை ரொம்ப தடப்படி இருக்கும், இனிமே தடப்படாது. நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவார் படிப்பு கல்வியில. அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள்லாம் பாருங்க வேலை கிடைச்சிரும். இப்ப வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, இந்த யோகாலாம் நீங்க பண்ணிக்கோங்க. நல்ல டைம் இருக்கு, இதை விட்டுறாதீங்க. நிறைய பேர் சொந்தமா வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே வாங்குற யோகம் உங்களுக்கு சூப்பரா வருது. இதை பயன்படுத்திங்க, எல்லாமே உங்களுக்கு வெற்றியை கொடுத்துருவார். இடம் சம்மந்தப்பட்டது, வீடு சம்மந்தப்பட்டது, பூமி சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லா யோகமே சூப்பரா இருக்கு. திருமணம் இப்ப பண்ணுங்க. மகர ராசிக்கு நிறைய பேர் காதல் திருமணம் சக்சஸ்ங்க, கண்டிப்பா உண்டு. மனசுக்கு பிடிச்ச பொண்ணு, பக்கத்துலதான் பொண்ணு, ரொம்ப தூரம் தேடாதீங்க. திருமணம் சார்ந்த விஷயம் நல்லா அனுகூலமா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும், வேற ஒண்ணுமே கிடையாது. நல்லா வம்பு சண்டையா போயினா நிறைய பேர் மனை கணவன் மனைவி சண்டை இல்லாம இருக்க மாட்டாங்களே மகர ராசி. கேட்டு பாருங்களேன். ஒன்னும் நண்பர்கள்ட்ட பிரச்சனை இருக்கும், இல்ல மனைவி கிட்ட பிரச்சனை இருக்கும், இல்ல கூட்டு தொழில பிரச்சனை இருக்கும், ஏதாச்சும் ஒரு தடை வந்திருக்கும். இனிமே இருக்காது. இனிமே சந்தோஷமா சுகபோகமா இருக்க போகுது. இனிமே தடைகள் கிடையாது. நண்பர்கள், கூட்டு தொழில், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. எந்த இதை எடுத்தாலும் சரி, நான் தைரியமா சொல்வேன், திருமண வாழ்க்கையில சண்டைகள் கிடையாது. காதல் திருமணம் சக்சஸ், குழந்தை பாக்கியம் அஞ்சுல குரு அள்ளி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாரு. நிறைய பேர் குழந்தை இல்லாதவங்க எல்லாம் குழந்தை பாக்கியம் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு கிடைக்க போகுது, பாத்துக்குங்க. நல்ல ஒரு சூப்பரான டைம் மகரத்துக்கு. குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சக்சஸ் பண்ணி கொடுக்குறாரு. பூர்வீக சொத்து, பூர்வீக இடம் எல்லாமே பாருங்க அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. உங்களுக்கு நிறைய ஒரு யோகத்தை கொடுப்ப கொடுக்க போறாரு. உடம்பு சார்ந்த பிரச்சனை இருக்காது. தொழில நல்ல ஒரு இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாரு. விபரீத லாஜ் லாட்ரி யோகம். நிறைய பேர் நம்மள ஜாதகம் பார்த்துட்டு இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசணும்னு சொல்றாங்கல்ல, அவங்களால லாட்ரி யோகம் நூத்துக்கு நூறு பர்சன்ட் கண்டிப்பா யோகத்தை கொடுக்குறாரு. அதுக்காண்டி அதுலயே பணத்தை போட்டு வரையம் பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா லாட்ரி யோகம் உங்களுக்கு இருக்குது. அஞ்சாம் இடத்துல அளவில்லாத பணத்தை கொடுக்க போறாரு மகர ராசிக்கு. ஏன் யோகம் இருக்குன்னா இதான் காரணம். அஞ்சுல எந்த கிரகம் இருந்தாலும் அது அள்ளி கொடுத்துரும். அதெல்லாம் உழைப்பே போடாத காசு பணம். அப்ப உங்களுக்கு காசு பணம் கிடைக்குமா கிடைக்காது? அதுவும் சுக்கிரன் வீட்டுல இருக்காரு, திடீர் யோகத்தை அள்ளி கொடுத்துட்டு போயிடுவார்.
கமிஷன் பிசினஸ் எல்லாமே டாப்புங்க. ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றவங்களுக்குலாம் மிகப்பெரிய இன்க்ரீஸ் ஆகும். இப்ப ஜாதகத்தை பார்த்துட்டு ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணுங்களேன், உங்களுக்கு சூப்பரா இருக்கும் பாருங்க. மகர ராசிக்காரங்களுக்கு எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட பிசினஸ் பண்ணுங்களேன், சூப்பரா இருப்பார். கட்டிடத்துறை சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுங்களேன், நல்லா டாப்ல கொண்டு போவார். நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுங்களேன், சூப்பரா இருப்பார், நல்லா லாபத்தை கொடுத்துருவார். இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுங்களேன், நல்லா டாப்பா இருக்கும். மெக்கானிக்கல் சம்மந்தப்பட்ட பிசினஸ் நல்ல ஒரு வெற்றியை கொடுத்துருவார் அந்த குரு பெயர்ச்சியில. அடுத்து ஷேர் மார்க்கெட்டிங் எல்லாமே பாருங்க, கமிஷன் எல்லாமே டாப்பா கொண்டு போவார். மெயினா மருத்துவத்துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். இது எல்லாமே யோகத்தை அமைச்சு கொடுக்கும். மெயினா பெண்களுக்கு எந்த காரியம் எடுத்தாலும் சரி, பெண்கள் தைரியமா இருங்க, எல்லாமே வெற்றி தான். இப்ப நம்ம நட்ச நட்சத்திர பலனுக்குள்ள போயிருவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அதாவது உத்திராடத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம் இருக்கும். இவர் தன்னம்பிக்கை விட மாட்டார். எது வந்தாலும் சரி தைரியமா பாத்துக்கலாமா, ஜெயிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் மனசுக்குள்ள நிறைய இருக்கும். உத்திராடத்துல பிறந்த அனைவருக்கும் சொல்றேன், ஒரு தன்னம்பிக்கையான குணம் இருக்கும். நல்லா போராடி வெல்லக்கூடிய நபர்கள், நிறைய ஒரு போட்டி போராட்டத்தை விரும்பக்கூடிய நபர்கள், எது வந்தாலும் ஜெயிக்கணுங்கிற பிறந்தவங்க யாருன்னா அந்த உத்திராட நட்சத்திரக்காரர் தான். எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் நிறைய இருக்கும். இனிமே பாருங்க, உங்க தைரியம் எல்லாமே அனுகூலமா அமைச்சு கொடுக்குற. வெளிநாடு வெளியூர் யோகம் நிறைய பேர் கிடைக்கும். வீடு கட்டுற யோகம் தான் ஃபர்ஸ்ட். இந்த குரு பெயர்ச்சியில நிறைய வீடு கட்டாதவங்க, இடம் வாங்குறவங்க, பூமி வாங்குற யோகம் இருக்குங்க. அரசாங்க வேலை நிறைய பேர் இருக்குங்க. ஏன்னா குரு போகக்கூடிய சதம் கார்த்திகை சூரியனுடைய கால்கள் எப்ப போறாரோ உங்களுக்கு எல்லாமே அரசாங்க வேலை திடீர் யோகத்தை கொடுக்க போறாரு. கணவனுடைய ஒற்றுமை சூப்பரா இருக்கும். திருமண வாழ்க்கை நல்லா அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவார். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைச்சிரும் கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வருது. வேலை உத்தியோகம் நல்லா அனுகூலமா அமைச்சு கொடுப்பார். தொழில் சூப்பரா இருக்கும். மாணவ மாணவிகள் படிப்பு கல்வி நல்லா இருக்கும், டாப்பா இருக்கும். எக்ஸாம் எழுதக்கூடிய எல்லாரும் சூப்பரா இருக்கும். வரக்கூடிய எதிர்காலம் குரு பயிற்சி வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. எந்த காரியம் எடுத்தாலும் சரி உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வருது. மருத்துவத்துறைனா டாப்பா இருக்கும் இந்த காலகட்டத்துல. அடுத்து திருவோணத்துல பிறந்தவங்க ரொம்ப அன்பான குணம் சூப்பரா இருக்கு. திருவோணத்துல பிறந்தவங்க நீங்க தான் தன்னுடைய தாய் மாதிரி இருந்து குடும்பத்தை சுமக்கக்கூடிய நபர் நீங்க தான். அன்பு நிறைய இருக்கும் உங்கள்ட்ட, பாசத்தை நிறைய காட்டுவீங்க, யார்கிட்டயும் ஒரு வெறுப்பை காட்ட மாட்டீங்க. திருவோணத்துங்கிறது என்ன, எதை சொன்னாலும் சரி அனுசரிச்சு போவாங்க, விட்டு கொடுத்து போவாங்க. குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க, அன்பான குணம் இருக்கும். எல்லாமே பாருங்க உங்களுக்கு அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நண்பர்கள் பழக்க வழக்கம் ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே சூப்பரா இருக்கு. திருமண வாழ்க்கை நல்லபடியா அமைச்சு கொடுக்குறாரு. படிப்பு கல்வி டாப்பா கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கு. இனிமே இருக்கக்கூடிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியா அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது பாருங்க, திருவோணத்தில் பிறந்தவங்களுக்கு கணவன் மனைவி நல்லா இருக்கும், குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிரும். வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. தொழில நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துவார். டீச்சிங் வேலை, ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ஆஹ் நீர் சம்பந்தப்பட்ட பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், உணவு சம்பந்தப்பட்ட பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், கல்வி நிறுவனத்தை நடத்தக்கூடிய நபர்கள், கலைத்துறையில உள்ள ஒரு நபர்கள் எல்லாமே பட்டையை கிளப்புவாங்க. கம்ப்யூட்டர், எழுத்துக்கள் எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். இந்த துறை எல்லாமே நல்ல ஒரு வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்த அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எது வந்தாலும் சரி தைரியமா போராடி வெல்லக்கூடிய நபர்கள் இந்த அவிட்டத்துல பிறந்தவங்க. இவங்களுக்கு பாருங்க எதிர்காலம் சூப்பரா இருக்கு பாருங்க. இப்ப வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு. இதுதான் இந்த குரு பெயர்ச்சியில் நடக்கும் உங்களுக்கு. கட்டிடத்துறை சூப்பரா இருக்கும். காவல் யூனிஃபார்ம் வேலை பார்க்கறவங்க நல்லா இருக்கும். போலீஸ், ராணுவத்துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். அடுத்து எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, எலக்ட்ரானிக் ஃபீல்டு, இல்ல மெக்கானிக்கல் ஃபீல்டு எல்லாமே டாப்பா கொடுப்பாரு. வண்டி வாகன பிசினஸ், கெமிக்கல் சம்பந்தப்பட்ட பிசினஸ் எல்லாமே சூப்பரா கொடுத்துருவாரு. தொழில் நல்லா அனுகூலத்தை அமைச்சார். உத்தியோகத்துல உயர் பதவி கொடுத்துருவாரு. எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வந்து அமையும் பாத்துக்கோங்க. இனிமே எதிர்காலம் அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு அற்புதமா இருக்கு. நீங்க எல்லாமே ஜெயிக்க பிறந்தவங்க பாத்துக்கோங்க. வாழ்க்கையில எது தொட்டாலும் உங்களுக்கு ஜெய் வெற்றியா தான் வரணும். அப்ப எதிர்காலம் உங்களுக்கு எப்படி இருக்கு? அவிட்டத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கு. வரக்கூடிய குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி மகர ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பெயர்ச்சியாக அமைகிறது.